ஹாய் எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Ungal Naan Kamal Haasan. அந்த வீடியோவில் நம்ம கமல் சார் பற்றின ஒரு புதிய தகவல் தான் வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசாக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ லைக் ரொம்ப முக்கியம். எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் அப்போ தான் வந்து கமல் சார் ரசிகர்கள் நம்ம சேனலை பின்தொடர்றதுக்கு வருவாங்க. நிறைய பேருக்கு அது ரெக்கமெண்டேஷனில் யூடியூப் வந்து பண்ணுவாங்க. ஸோ நிறைய பேர் வந்து உள்ளே வர்றதுக்கான சான்சஸ் இருக்குது. ஸோ அதனால தான் லைக் கேட்குறேன். ஸோ லைக் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாமா? ஸோ ஃபஸ்ட்டு அப்டேட்டே இன்றைக்கி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லான்ச் வந்து பண்ணியிருக்காரு. என்னையா சொல்கிற அப்படின்றீங்களா? என்ன படம்னா, என்ன டைட்டிலா, என்ன இது அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட கேள்விகள் உங்கள் மனசுக்குள்ளே வரும். ஆனால் ஒன்று கன்ஃபார்ம்டு, கமல் சாருக்கு நெக்ஸ்ட் படம் KH 237. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அது அவரே சொல்லிட்டாரு. எப்பப்பா சொன்னார் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, அவருடைய பெர்ஃப்யூம் வந்து லான்ச் வந்து பண்ண போகிறார். KH perfume அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளாக்காக ஒரு டோனில் ரொம்ப சூப்பராக பேக் பண்ணி, எவ்வளோ ரேட் அதெல்லாம் தெரியல, பட் பயங்கரமாக இருக்குது, ஸ்டைலிஷாக இருக்குது பார்க்குறதுக்கு. ஸோ அதை லான்ச் பண்ணியிருக்காரு. அதுக்கு வந்து KH 237 தான் நான் அடுத்து பண்ணுறேன் அப்படின்ற அந்த ஒரு உண்மையும் போட்டு உடச்சிட்டாரு. ரொம்ப ஸ்டைலாக மாசாக வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து பண்ணுறாரு. ஸோ எங்கே தெரியுமா அது பார்த்தா எப்படி தெரியுமா இருக்குது, நம்ம யூஎஸில் வந்து கமல் சார் இருந்தார்ல, அந்த டைமில் இந்த ப்ரொமோஷன்ஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி ரொம்ப க்ளீனாகவே தெரியுது. அது பார்க்கும் பொழுது நமக்கு அப்படி தான் வந்து இருக்குது. இருந்தாலும் ரொம்ப சூப்பராக அவர் உட்கார்ந்த அந்த ஸ்டைலில் அவர் பண்ணுற அந்த விதமாக இருக்கட்டும், ஒவ்வொரு விஷயத்தையும் இன்னோவேட்டிவாக வந்து பண்ணுறது அப்படிங்கிறது கமல் சாரை மிஞ்சி எவனுமே கிடையாது. ஸோ அது லான்ச் வந்து பண்ணிட்டார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஸோ KS 237 Kamal சாரோடைய நெக்ஸ்ட் ப்ராஜெக்ட் கன்ஃபார்ம்டு. அதை பற்றின அப்டேட் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏப்ரல் எண்டில் வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படிங்கிறது தான் நான் ஏற்கனவே அப்டேட் கொடுத்துட்டேன். அது என்ன அப்டேட் பார்த்தீங்கன்னா, படம் வந்து எல்லாம் முடிச்சு கமல் சாரோட கையில் ஃபைனல் கரெக்ஷன்ஸ்க்கு இருக்குது. ஸோ முடிச்சு அவர் லாஸ்ட்டாக கொடுத்துட்டார் அப்படின்னா முடிஞ்சு, ஸோ ஆரம்பிச்சிருவாங்க அப்படிங்கிறது தான். அடுத்து தக் லைஃப். ஸோ தக் லைஃப் வந்து இன்றைக்கி ஒரு ப்ரொமோஷனல் வீடியோ வந்து இறக்குனாங்க. எத்தனை பேர் நோட் பண்ணீங்கிறது தெரில. ஸோ சிம்பு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி இப்படி பண்ணிட்டு வருவார்ல, அந்த ஸ்டில்லை போட்டு ஹோலி ஹாப்பி ஹோலி அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ. எல்லாமே பழைய கிளிப்பிங்ஸ் தான், புதுசாக வந்து எதுவும் இறக்கலை. பட் அதுவே ஒரு கூஸ் பம்ப்ஸ் வந்து கொடுத்தது இந்த ஹாப்பி ஹோலி ப்ரொமோஷன் வீடியோலேயே. இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா தக் லைஃப் முடிஞ்சிருச்சு. 5ஆம் தேதி ரிலீஸுங்கிறதும் இன்றைக்கும் வந்துடுச்சு. ஸோ அதுக்கான சேஞ்சே வந்து கிடையாது. படம் வந்து டிலே ஆகுமா அப்படின்ற மாதிரி ஏகப்பட்ட கேள்விகள், அதெல்லாம் ஒரு வெங்காயம் கிடையாது. அறிவிச்சாச்சு, எல்லாம் ரெடியாகவும் இருக்குது. கன்று வந்து கரெக்டாக லோட் பண்ணி இருக்குது. 5ஆம் தேதி ஃபயர் பண்ணிட வேண்டியதான். அதற்கான சேஞ்சஸ் அதுக்கடுத்து கிடையவே கிடையாது அப்படின்றத நான் ஊர்ஜிதமாக சொல்கிறேன். அதற்கான ஆப்ஷனும் வந்து கிடையாது, மாற்றுவதற்கான ஆப்ஷன் நான் சொல்லிக்கிறேன். சரியா? அடுத்து கல்கி தமிழ் வெர்ஷன் மார்ச் 23ஆம் தேதி 3 மணிக்கு 3 PM ஓகேங்களா? ஸோ படம் வந்து பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க ஜி தமிழில். ஸோ தமிழில் இன்னும் பார்க்கல நிறைய பேர், கல்கி பார்க்கல அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னா இல்லை கமல் சாரை மிஸ் பண்ணிட்டோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இதை யூஸ் பண்ணிக்கோங்க. ஜீ தமிழில் டெலிவிஷன் போடுறாங்க. அன்றைக்கி டிஆர்பி சும்மா தெரிக்கணும், அவ்வளோதான் சொல்லிட்டேன். ஓகேங்களா? மார்ச் 23 3 மணிக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓகே, அடுத்து லோகேஷ் அவர்களுக்கு இன்றைக்கு ஹாப்பி பர்த்டே. ஸோ ஏற்கனவே சொன்ன மாதிரி 8 வருஷம் அவருடைய இண்டஸ்ட்ரி மாநகரம் ஆரம்பித்து அடுத்தடுத்து வரிசையாக சரியான படங்கள். இன்னும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா எல்லா படத்துலேயும் வந்து கமல் சாருடைய ரெஃபரன்ஸ் வந்து அவருக்கு வந்து இருக்கும். ஓகேங்களா? ஆனால் கமல் சாரை படித்து எடுக்கும்பொழுது என்ன பண்ணுறதுன்னு தெரியல அவருக்கு. எனக்கு இந்த மாதிரி பண்ணுங்க சார், அவர் படத்தில் எடுத்தே இருந்து காட்டிட்டு இருந்தாங்க, எனக்கு இந்த மாதிரி இருங்க சார், இந்த மாதிரி பண்ணுங்க. நான் மிச்ச படத்தில் எல்லாத்துக்கும் ரெஃபரன்ஸ் இருக்கும். மாநகர ஹீரோ வந்து பார்த்தீங்கன்னா சத்யா கமல் மாதிரியே இருப்பார், கொஞ்சம் அந்த ஹேர் ஸ்டைல்லாம். ஓகேவா? விஜய் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு படத்தில் கமல் சார் இருப்பார்ல, அந்த ஒரு காட்டேரில் இருப்பான். கைதி பெருமாண்டி ஸ்டைலில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கார்த்தி இருப்பார். ஸோ அந்த மாதிரி ஒவ்வொருத்துக்கும் அப்படியே நம்ம பண்ண முடியாதுன்றக்காக சின்ன சின்ன எலிவேஷன் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது அப்படிங்கிறது பார்க்க முடியுது. சரி, எல்லாம் ஓகே. கூலி பண்ணுறாரே, கூலி எப்படி இருக்கும்? அதுவும் ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட் தான். ஸோ கமல் சாரோடைய என்ன இது கெட்டப்பும் போட முடியாதுன்னா அவருக்கு வந்து ரொம்ப கஷ்டம் நம்ம ரஜினி சாருக்கு. பட் என்ன பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரில. மேபி வேறு ஏதாவது சின்ன ஒரு ரிசம்பிளன்ஸ் இருக்குங்கிற மாதிரி நான் எதிர்பார்க்குறேன். ஸோ இந்த மாதிரிலாம் வந்து இருக்குது அப்படிங்கிறது தான். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் நல்லா கவனிச்சிங்கன்னா கமல் சார் வந்து ஒரே பாயிண்ட் ஆஃப் கான்டாக்ட் லோகேஷ் தானா விக்ரம் படத்தில், வேறு யாரையும் கான்டாக்ட் பண்ணலையா. இப்போ அன்பறிவு படத்தில் பண்ணுற மாதிரி எனக்கு இப்படி வேணும், கரெக்ஷன்ஸ் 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 எதுவுமே கிடையாது. முழுக்க முழுக்க லோகேஷ் எடுத்துக்கோ பண்ணிக்கோ, யாரையும் பார்க்கலையா, கேமராமேனு எடிட்டர் யாரும் எனக்கு எதுவுமே தெரியாது அப்படின்ற மாதிரி அவர் பேசியிருந்தார். அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஓகேவா? அடுத்து வந்து கமல் சார் படம் அப்படின்னாலே வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து என்ன பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா அவர் எல்லாத்தையும் பண்ணிட்டார் லோகேஷ் சொன்ன ஒரு விஷயம். பட் எனக்கு என்னன்னா அவரை ஹோல்டு பண்ணி அடாப்ட் பண்ணுறது அவர்கிட்டயே போய் இது மாதிரி பண்ணுங்க நீங்கள் அந்த மாதிரி பண்ணுங்கன்னு சொன்னோன்னே அவரே ஒரு நிமிஷம் வந்து என்னடா இது அப்படின்ற மாதிரி கேட்டு விட்டாரு. அந்த அளவுக்கு வந்து ஒரு ஃபேன் பாயை நான் வந்து அவரை டெலிவரி பண்ணிட்டேன். பட் எனக்கே ஹானஸ்டாக தெரில அப்படின்ட்டார். கமல் சாருக்கு என்ன கேரக்டர் கொடுக்குறது அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எல்லாமே அவர் பண்ணிட்டார், என்னத்தை எழுதுன்னு எனக்கே தெரில அப்படின்ற மாதிரி அவர் பேசுனதெல்லாம் ரொம்ப அற்புதமாக இருந்தது. பட் எனக்கு தெரிஞ்சு ஹோப் இன்னொரு ஒரு கொலாபரேஷன் லோகேஷ் கனகராஜ் கூட கமல் சாருக்கு இருக்கும் அப்படின்ற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது. ஏன்னா பயங்கர ஹிட்டான காம்போ இது, மீண்டும் ஒரு பிரேக்கிங் பாயிண்டாக இருக்கும் அப்படின்றத நான் நம்புகிறேன். நீங்கள் எப்படி அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து நம்ம மடோனா அஸ்வின், நம்ம டேரக்டர், அவர் வந்து லோகேஷ் பற்றி பேசியிருந்தார். அதாவது என்னென்னா கமல் சார் ரெஃபரன்ஸ் இல்லாமல் அவன் பேசவே மாட்டான். ப்ளஸ் ஏதாவது ஒரு பிரச்சனை கமல் சாரை பற்றி என்ன தப்பாக பேசிட்டான்னா சண்டைக்கே போயிடுவான் இறங்கி, அந்த அளவுக்கு அவன் கமல் சாருடைய பக்தன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அது ஒன்று நம்ம கிரெடிட் கொடுக்கணும். அடுத்து அமீர் கான் அவர்களுக்கும் பர்த்டே. கமல் சாரை பார்த்தாலே ஒரு எனர்ஜி வருது அப்படின்ற மாதிரி அமீர் கான் அவர்கள் வந்து பேசியிருந்தார். அது ரொம்ப வைரலாக இருந்தது. ஒரு எனர்ஜி இப்போ வரைக்கும் எனக்கு வந்து நான் ஏதாவது டவுனாக இருந்தாலும் கமல் சார் அடி அப்படி பார்த்தாலே எனக்கு வந்து எனர்ஜி வந்துடும் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தார். அவருக்கும் இன்னைக்கு ஹாப்பி பர்த்டே, அவருக்கும் வந்து வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். அப்புறம் கல்கி இன்டர்நேஷ்னல் கிளைம், அதாவது அக்ளைம் அப்படிம்பாங்க, அதாவது அவங்களுக்கு இன்டர்நேஷ்னல் ரெகக்னேஷன் அப்படிங்கிறது கல்கிக்கு கிடச்சிருக்கு. ஸோ பார்ட் 2ல் அவர் என்ன பண்ண போகிறார் அப்படிங்கிறதுல பயங்கர வெயிட்டிங். ஹாலிவுட்லேருந்து எல்லாத்துலேயும் வந்து பார்த்தீங்கன்னா சரியான வெயிட்டிங்கு. ஸோ கமல் சாருக்கு சரியான கேரக்டராக செகண்ட் பார்ட்டில் எப்படி யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. பட் இன்டர்நேஷ்னல் லெவல் ரெகக்னேஷன் கண்டிப்பாக கல்கி 2ல் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையோட டைரக்டர் வந்து பார்த்தீங்கன்னா பயணம் பண்ணுறார் அப்படின்ற மாதிரி அறிவிப்பு. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் என்ன மாதிரி இருக்குன்ட்டு. அடுத்து RKFI special போஸ்டருங்க லோகேஷ் கனகராஜுக்கு பார்த்துருப்பீங்க. எவ்வளோ லவ் இருக்குது கமல் சாருக்கு லோகேஷ்க்கு அப்படிங்கிறத இதில் போஸ்டர் மூலமாக நமக்கு க்ளீனாகவே தெரியுது, பார்த்தாலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அடுத்து நம்ம ஆழ்வார்பேட்டை ஆண்டவரே அப்படின்ற மாதிரி ஒரு ஃபங்க்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா கமல் சார் பேசிகிட்டு இருக்கும்போது கத்துனாங்க. இந்த கிளிப் வந்துச்சு பார்த்தேன். கமல் சார் பார்த்துட்டு நானே ஆண்டவன் இல்லைன்னு இருக்கேன், என்னையா கத்திட்டு இருக்கீங்க அப்படின்ற மாதிரி கேட்டோடனே, நீங்கள் என்னதான் சொல்லுங்கள் சார், நீங்கள் ஆழ்வார்பேட்டை ஆண்டவர் இல்லை, கலை உலக ஆண்டவர் கூட சொல்லிக்கலாம் அப்படின்ற மாதிரி நம்மளே வந்து ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் பேசிக்கலாம். அப்படின்னா கமல் சார் அதனால தான் அந்த உலக நாயகன் கூட எனக்கு வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாரு. மணிரத்னம் அவர்கள் விண்வெளி நாயகன் போட்டாப்புல பயங்கரமாக அடுத்த லெவலுக்கு போயிட்டாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஓகேங்களா? ஸோ இது ஒரு அப்டேட்டு. அடுத்து வந்து வி சேகர் ஐயா அவர்கள் ரஜினி சார் பற்றியும் கமல் சார் பற்றியும் ஒரு விஷயம் பேசியிருக்கார் ரீசெண்டாக. அதாவது இப்போ இருக்கிறவங்க கார்ப்பரேட் அடிமை ஐடி, ரொம்ப கார்ப்பரேட் சம்மந்தப்பட்ட படங்கள் தான் நடிக்கிறாங்க. ஈவன் கமல் சார் மற்றும் ரஜினி சார் கூட ஒரு கார்ப்பரேட் மோகத்துக்கு போயிட்டாங்க. அவங்களுடைய படங்கள்லாம் வந்து ஒரு கதையே இல்லை, ஒன்றுமே இல்லை படத்தில் அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணியிருக்காரு. ஒரு விதத்தில் உண்மையாக இருந்தாலும் இப்போ அப்படி தானே இருக்குது. கமல் சார் வேறு டைரக்ஷன் நடித்தா ஒரு மாதிரி நடிக்கிறார், அவர் பண்ணால் யூனிக்காக பண்ணுறாப்புல. பட் ரஜினியை விட்டுருங்க, அவர் வந்து முழுக்க முழுக்க கார்பரேட் அடிமை ஆகிட்டாப்புல அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இதுதான் அவர் சொன்ன ஒரு விஷயம் அப்படிங்கிறது தான். அடுத்து விஷ்ணு விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மலையாள திரைப்படம், கிட்டத்தட்ட மலையாளத்தில் கேரளாவில் 155 நாட்கள் கண்டினியூஸாக வந்து ஓடி இருக்கு அப்படிங்கிறது பார்த்தா எவ்வளோ, அதாவது பேன் இண்டியா சும்மா சொல்லிடலாம். அந்த டைம்லேயே மனுஷன் பிரண்டி போட்டிருக்காப்புல கமல் சார் அப்படிங்கிறது பார்க்க முடியுது. அடுத்து அரசியலில் நம்ம முரளி அப்பாஸ் அவர்கள் மக்கள் நீதி மய்யம் பற்றி பேசியிருக்காரு. டிஎம்கே கூட போயிட்டீங்க, சொம்பு தூக்குறீங்க அப்படின்ற மாதிரி சொன்ன கமெண்ட்ஸுக்கெலாம் ரெண்டே ரெண்டு விஷயம் சூப்பராக பேசினார். அது ரொம்ப அற்புதமாக இருந்தது. அதாவது நாங்கள் இப்போதைக்கு பிஜேபியை விரட்டுறதுக்கு தான் போய் சேர்ந்தோம் நாடாளுமன்றத்தில். ஸோ அதில் வந்து ஜெயிச்சாச்சு, பிஜேபியை கொண்டு வரல நாங்கள். அதே மாதிரி இப்பயும் வந்து பிஜேபி வரக்கூடாது அப்படிங்கிறது என்னுடைய இது. அதுக்காக இப்போ கூட்டணி சட்டமன்றத்தில். ஸோ மேபி அது வந்து கண்ணியான இப்பயும் டிஎம்கே மேலே எங்களுக்கு மனஸ்தாபம் இருக்குது அப்படின்றத அவர் ஓப்பனாக சொல்லிட்டாரு. பட் இவர் ஓகே சொல்கிறது, பட் கமல் சார் அதை பற்றி எதுவும் பேச மாட்டாரே அப்படின்ற ஒரு விஷயம் தான் எனக்கும் தோணுது. ஸோ நீங்கள் என்ன பார்க்குறீங்க எப்படி இதை அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். ஸோ மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் குட் பை, thank you.